땡스 ਸਰதா. அய்யோ போடா நிறுத்துய்யா. நீ குடிச்சு குடிச்சு திடீர்னு ஒருநாள் ஒண்ணு கடக்கோ நாச்சினா, என் தாளி நிலைமை இல்லை. அது நீ ஒண்ணு கவலைப்படாதレ, தாளிய சேட்டக்கல்ல வச்சிரறேன். பாத்தியாப்பா, 얘네 பத்தி ஏதாவது கவலை இருக்கா இவருக்கு? பைத்தியகாரி. நான் வீட்லயே எழுகுகள தங்கா இருக்கும்போது எனக்கு என்னடா கவலை? அப்பா அந்த குடிய விட்டு தொலைங்க. சரி விட்டுறேன்டா. நீ பெட் விட்டு, நான் விட்டுறேன். ரெண்டுமே எடுக்க

மாச வாடகைக்கு பெட் கட்டுறது அதுல நான் தோத்து போறதே அதுக்கு வாடகை கழிச்சுக்க வேண்டியது இந்த கேப் மாதிரி விளையாட்டுகள் நான் வரல முதல்ல வாடகை என்றா சொல்றது அது இல்ல சித்தப்பு அந்த ஓசியில உடுக்கடிக்கிற வேலையில என்ற கிட்ட வேண்டாம் மூச்சு கட்டி யோகா செஞ்சிருக்கேன் மூலக்கடை பாய் பிரியாணி சாப்பிட்டு இருக்கேன் முருங்காய் தொட்டு நக்கி இருக்கிறேன் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாத சித்தப்பு இந்த வாயில வண்டி ஓட்டுற வாய்ப்பெல்லாம் எனக்கு வேண்டாம் உன் சாவுகாசம் வேண்டாம் வாடகை கூட போட்டுறவா என்ன தவிர வேணாலும் போட்டுக்க சரி விடு தலைவிதி கஸ்தூரி ஆண்டி

கிரிக்கெட் லீக்கு வந்திருக்கிறவங்களுக்கு வெல்கம் வெல்கம் டீம் தான் ஜெயிச்சது பேட்டிங் எல்லாரும் கேட்டுங்க கிரிக்கெட் விளையாடுறது புருஷனோட குப்ப விட ரொம்ப ஈஸி இப்ப பேட்டிங்ங்கிறது தடப்ப கட்ட மொத்தறது அப்ப மாட்டு சாணிய டீ செவுத்துல அடிக்கிற மாதிரி காடு குடுறா

அம்மே அம்மே அம்மா காட்சி புத்திராத 6 ஆகி ஆகி அதுக்கு அந்த என்ன பண்ணது காபா போ அம்மா வந்து எதையும் பத்தாதுங்கறது இல்ல டென்டில मारதா இருக்கு ஏய் காக்கி குச்சிடு வாறி மூடு வா சிக்ஸ் ஆகிரும்டா மகளே ஒரே நம்ம டீமான நம்ம டீமான பாத்தோம்டா எ <Ce> <sin Dartmouth> <TF> i वो एमएचबी ये पढ़ी रहता है वो एमएचबी ये नहीं कर रहा है हे बने रहा अपाइंग बार बार अपाइंग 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 डॉक्टर अपा, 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 प्रॉब्लम ये तो नहीं है डॉक्टर मेरी ये प्रॉब्लम तो कुड़िचु कुड़िचु लीवर कंपलीट अटैक्टेड डैमेज आईपेर का மெடிக்கலில் இதை லிவர் சிரோசஸ்ன்னு சொல்லுவாங்க ட்ரான்ஸ்பிளான்டேஷன் செஞ்சால் மட்டும்தான் அவரை இனிமேல் காப்பாற்ற முடியும் அப்போ மருந்து மாத்திரை ஏதாவது மருந்து கொடுத்தா கூட அதிகபட்சம் ஒரு மாதத்துக்கு மேலே காப்பாற்ற முடியாது அப்போ ட்ரான்ஸ்பிளான்டேஷனுக்கு எவ்வளோ செலவாகும் டாக்டர் ட்வெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் ஆயிடுச்சு

அப்பாவை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிக்கிறியா என்ன விஷயம் நீ அப்ப சொன்னது கரெக்ட் பாஸ் வின் பண்றதுல இருக்கிற கிக்கே வேற தோக்கடிக்கிறதுல கிடைக்கிற த்ரில்லே வேற உங்ககிட்ட தோத்து போனதுல இருந்து எனக்கே என்ன கண்ட பிடிக்கல பாஸ் அதுக்குதான் மறுபடியும் ஒரு பெட் வச்சுக்கலாம் எஸ் ப்ரோ இப்போ வரைக்கு நீ பெட் கட்னா லட்சம் ரெண்டு லட்சம் தான் ஜெயிச்சிருக்க ஆனா இந்த பெட்ல நீ ஜெயிச்சா உனக்கு தேவையான டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் நான் தரேன் அதே நான் ஜெயிச்சா நீ எனக்கு ஒரு ரூபா கூட தர வேணாம் பாஸ் ஆனா இந்த சென்னை கேபிட்டல் சிட்டில எங்க பெட்டிங் நடத்தாலும் நீ கலந்துக்க கூடாது எங்க பெட்டிங் அனௌன்ஸ் பண்ணாலும் உன் பேர் வரவும் கூடாது இது கார் ரேஸோ பைக் ரேஸோ இல்ல பாஸ் லவ் ரேஸ் ஒரு பொண்ணு லவ் பண்ண வைக்கணும் பொண்ணுங்கற லவ்ங்கற கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லு நீ தானே சொன்னே பெட்டிங்ல கிக் இருக்கணும் லைஃப்ல ரிஸ்க் இருக்கணும்னு அதுல என்ன ரிஸ்க் இருக்கு அந்த பொண்ணு யார் தெரியுமா பத்ரகிரி டாட்டர் யாரவன் யாரவனா

ரயில் பின்னாடி பெரிய ஆளுங்க பொண்ணு பின்னாடி போக கூடாதுரா பத்ரகிரி பயங்கரவாதி அழகான பொண்ணு இருக்கா லைட்னிங் கோஹினூர் டைமண்ட் பேரு சைத்ரா பிடிஎஸ் படிக்கிறா பத்ரகிரியோட பஞ்சபூதமா பொத்தி பொத்தி வளர்க்கிறான் அவ மகளை காலேஜுக்கு கூட்டிட்டு போற செக்யூரிட்டிஸ்க்கு கொடுக்குற சம்பளத்துல சென்னை சிட்டி முழுக்க சிமெண்ட் ரோடே போட்டுடலாம் ஏய் சக்தி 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 கத்திய நம்புறத சக்தியை நம்புறவங்களை கத்தி மாதிரி பாதுகாப்பா அந்த பொண்ணு தான் நீ ஐ லவ் யூ சொல்லணும் தேங்க்ஸ் கரெக்ட் டைம்ல கரெக்ட் பெட் இருக்க எனக்கு இந்த டீல் ஓகே பட் இதெல்லாம் தேர்ட்டி டேஸ்ல நடக்கணும் தேர்ட்டி டேஸ்லயா யா நீ பிளான் பண்ணி அடிக்கிறதுல மெகா ஸ்டார்ங்கிற ஃபீல் உனக்கு இல்லையா பவுண்டரி லைன் இல்லாம போனா மேட்ச்ல மஜா எப்படி இருக்கும் இன்னைக்கு டிசம்பர் செகண்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் குள்ள அந்த பொண்ணு உனக்கு ஐ லவ் யூ சொல்லணும் இல்லனா நீ பெட்டிங்க்கு குட் பை சொல்லணும் இது அந்த பொண்ணோட போட்டோ அண்ட் டீடைல்ஸ் ஜேம்ஸ் பணம் ரெடியா வச்சுக்கோ உன்னோட இந்த ஓவர் கான்பிடன்ஸ் தான் எனக்கு பிடிச்சது இது செல்ஃப் கான்பிடன்ஸ்